விநாயகருடைய ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வகையான பலன்களை தரக்கூடும் என்பதால் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வழிபட ஏற்ற வடிவம் எது என்பதை தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாகும். அதே போல் உங்களுடைய வீட்டில் பிள்ளையார் சிலை நீங்கள் வாங்கிட்டு வரும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்க விநாயகர் சதுர்த்தி நாளில் சரியான விநாயகருடைய வடிவத்தை வாங்கிட்டு வந்து நீங்க வழிபட்டால் மட்டுமே விநாயகர் சதுர்த்தி நாளில் வழிபட்ட முழு பலனையும் உங்களால் பெற முடியும். விநாயகர் பார்த்தீங்கன்னா தடைகள் மற்றும் துன்பங்களை நீக்கக்கூடிய கடவுள் என்பதால் விநாயகருடைய சரியான வடிவத்தை நீங்கள் தேர்வு செய்து வழிபடுவது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் வாஸ்து ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் பல விதமான நன்மைகளை கொடுக்குங்க. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை உங்கள் வீட்டுக்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு அவருடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு ஏற்ற நாளாக விநாயகர் சதுர்த்தி நாள் சொல்லப்படுது. இன்னும் சில நாட்களும் இருக்குதுங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த விழா பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில இடங்களில் விநாயகர் சதுர்த்தி பத்து நாள் விழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கமாகும். அதனால தான் பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டமானது தொடங்கிருச்சுங்க. விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதற்கு முன்பாக அனைவரும் தங்களுடைய வீடுகளில் புதுசாக செய்யப்பட்ட மண் பிள்ளையார் சிலையை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வழிபடுவது வழக்கமாகும். இதுவே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் தொடக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகர் பெருமான வழிபாடு செய்வது அளவில்லாத நன்மைகளை கொடுக்குங்க. விநாயகர் சிலைகளை வாங்கிட்டு வருவதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. விநாயகர் பல வடிவங்களை அருள் புரியக்கூடியவர், மிக மிக எளிமையான கடவுளும் ஆவார். இந்த உருவங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளும் பலன்களும் இருக்குதுங்க. எந்த மாதிரி உருவ அமைப்பு கொண்ட பிள்ளையார் சிலையை உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி நாளில் வழிபட்டீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறையான ஆற்றல், செல்வ வளம் போன்றவை நிறைந்திருக்குங்க. இதனால தான் நீங்கள் பிள்ளையார் சிலையை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்களோட வீட்டில் வைத்து வழிபட நீங்கள் வாங்கக்கூடிய பிள்ளையார் சிலையில் விநாயகருடைய துதிக்க இடது பக்கமாக திரும்பி இருக்குதா அப்படின்னு பார்த்து நீங்கள் கவனமாக வாங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமாகுங்க.
அதே போல இடது பக்கம் துதுக்கிய திருப்பி இருக்கக்கூடிய விநாயகருக்கு வக்ரதுண்ட விநாயகர் என்று பெயராகுமாமா. விநாயகருடைய இந்த வடிவம் ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வழிபடுவதற்கு ஏற்ற மிக சரியான வடிவம்னு சொல்லலாங்க. வக்ரதுண்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில் வைத்து வழிபடுவதால் நிறைவான செல்வ வளம் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் அமைதி உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமையானது மேலோங்கி இருக்குங்க. செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலுமே பார்த்தீங்கன்னா வெற்றி மேலே வெற்றி வந்து சேர்க்குங்க. வலது பக்கமாக துதிக்கி திரும்பி இருக்கக்கூடிய விநாயகர் வடிவம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதனால தான் அதை பொதுவான இடங்களில் கோவில்களில் மட்டும் வைத்து வழிபட வேணும். இது மிகவும் சக்தி கொண்ட வலிமையான வடிவமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் நீங்கள் வாங்க வேண்டிய விநாயகர் சிலையில் அதனோட நிறத்தை தேர்வு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. நீங்கள் தேர்வு செய்ய வேண்டிய நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் போன்ற நிறத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகுங்க. இதே போல் மங்களகரமான நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும் விநாயகர் சிலைகளை வாங்கிட்டு வந்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த நிறங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டம், செல்வ வளம், நாணம், நிறைவான செல்வம் போன்றவற்றை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்து புராணங்கள் படி பார்த்தோம்னா விநாயகருடைய வாகனமாக முகிஷம் இல்லைன்னா சுண்டலி சொல்லப்படுது. ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் ஆணவம் மற்றும் ஆசைகளை அடக்கி கட்டுக்குள்ள வைப்பதன் அடையாளமாக முகிஷம் சொல்லப்படுது. அதாவது ஆணவம் ஆசைகளை அடக்கி நம்மை சரியான பாதையில அழைத்து செல்பவராக விநாயகர் இருப்பதை குறிப்பது இந்த வாகனமாகும். அதனால தான் விநாயகருடைய வாகனத்தை வீட்டுக்கு எழுந்தருள செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அன்றைய நாளில் அவசியமாக சொல்லப்படுது. அதனால தான் முகிஷ வாகனத்துடன் இருக்கக்கூடிய விநாயகர் உருவச் சிலையை வாங்கிட்டு வந்து வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அளவில்லாத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்கள், வெற்றி, பாலம் போன்றவற்றை ஈர்ப்பதற்காகவும் விநாயகருடைய அருளை பெறுவதற்காகவும் விநாயகர் தன்னுடைய கையில பிரசாதத்தை வைத்திருப்பது போல இருக்கக்கூடிய உருவச்சிலையை உங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. இது இப்படி வைத்து வழிபாடு செய்வதால் வெற்றி மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நலன்களுமே பரிபூரணமாக கிடைக்குங்க. போல மோதகம், லட்டு போன்றவை ரொம்ப ரொம்ப விநாயகருக்கு பிடித்தமான நெய்வேத்தியமாகும். இவற்றை விநாயகருடைய கையில வைத்திருக்கக்கூடிய உருவத்தை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலுமே இனிமை வந்து சேரணும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாம விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் போது பலவிதமான பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது வழக்கமாகுங்க. நம்ம அனைவருமே தெரிந்து விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தது கொலக்கட்டை, மோதகம், சுண்டல் போன்றவை தாங்க.
ஆனால் உண்மையில் விநாயகருக்கு எவையெல்லாம் விருப்பமான உணவுகள் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற அருணகிரிநாதர் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாரு. விநாயகருக்கு மோதகம், கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப பிடித்தமான நெய்வேத்தியமாகும். இதை தவிர சுண்டல், அவல், பொரி, பழங்களில் கொய்யா, வாழைப்பழம் போன்றவை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சமைத்து விநாயகருக்கு படைத்து விட்டு நாமும் சாப்பிடுவோம். ஆனால் விநாயகருக்கு படைக்கும் பூ, பழம், நெய்வேத்தியம் தொடங்கி விநாயகர் சிலை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குதுங்க. நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய சித்தியானது கிடைக்குங்க. அதே போல் வெள்ளரிக்கையில் பிள்ளையார் செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா பில்லி சூனியம் அனைத்துமே விலகிவிடும். உங்களுக்கு விநாயகருடைய அருளால் செல்வ வளமானது உயர்ந்து கொண்டே இருக்குங்க. மேலுமே சந்தனத்தால் பிள்ளையார் செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா புத்திர பாக்கியமானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் விநாயகர் செஞ்சீங்கன்னா உயர் பதவி கொடுப்பாருங்க. கல் விநாயகரை நீங்கள் தரிசனம் செஞ்சீங்கன்னா வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். இதை தவிர சர்க்கரை, குங்குமம், வெல்லம், வெண்ணெய் போன்ற பல பொருட்கள் விநாயகரை செய்து வழிபாடு செய்வது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அதே போல் நீங்கள் விநாயகருக்கு படைக்கக்கூடிய மோதகம், தேங்காய் போன்ற ஒவ்வொரு நெய்வேத்தியத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அதனால தான் நம்ம பட்டியலிட்டு சொல்லும் பொருட்களை பல விஷயங்கள் விநாயகர் ரொம்ப ரொம்ப பிடிச்சதாகும். அவருக்கு என்னென்ன பிடிக்கும், அந்த உணவு வகைகள் என்ன அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழில் ஒரு பட்டியலை சொல்லியிருக்கிறாருங்க. இதில் அவரைக்காய் மட்டும் இருக்காதுங்க. பொதுவாக தமிழில் அவரை என்றால் உள்ளே விதை என்று எல்லா விதமான பீன்ஸ் வகை காய்களும் அடங்கும். விநாயகருக்கு தேங்காய், கரும்பு, நற்கனிகள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, தேன், அப்பம், அதிரசம், வடை, பட்சணம் ஆகியவற்றை போற்றும் வழிபாடு செய்யலாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மோதகம் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு. விநாயகருக்கு பிடித்தமான இதில் ஏதாவது ஒன்றை படைத்து வழிபட்டாலே போதுங்க, விநாயகருடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல் கேரளாவில் இருக்கக்கூடிய வழக்கப்படி விநாயகருக்கு சுட்ட தேங்காய் ரொம்ப ரொம்ப விருப்பமானதாகவும் சொல்லப்படுது. விநாயகருக்கு பிடித்ததாக அருணகிரிநாதர் பட்டியலிடும் பொருட்களில் கொழுக்கட்டை ஒன்றும் இருக்குதுங்க. அருணகிரிநாதர் மட்டும் இல்லை, ஔவையாரும் தன்னுடைய பட்டியலில் தேன், பால், பாகு, பருப்பு, அப்பம், அவல், பொரி ஆகியவற்றை உனக்கு படைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் கொலக்கட்டை என்பது கூட காலப்போக்கில் நமக்கு விருப்பமான ஒன்றை விநாயகருக்கு படைத்து வழிபடும் வழக்கமாக மாறி இருக்குதுங்க. விநாயகருக்கு மோதகம் தான் ரொம்ப ரொம்ப பிரியமான நெய்வேத்தியமாகவும் சொல்லப்படுது. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நாளில் வருது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பகல் மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை சதுர்த்தி திதி இருக்குதுங்க.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியானது தொடங்கிவிடுது. பொதுவாக மற்ற திதி வழிபாடுகள் அனைத்துமே சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டுதாங்க கணக்கிடப்படுவது வழக்கமாகும். ஆனால் விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி வழிபாடு சந்திரனை அடிப்படையாக கொண்டு தான் வழிபாடு செய்யப்படுது. இந்த பதிவில் நீங்கள் விநாயகருடைய எந்த வடிவத்தை வாங்க வேணும், எந்த நிறத்தில் வாங்கினா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.